ஓகே செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி புட்டுறீங்க செய்யவ தான் போறீங்கள செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி புட்டுறீங்க செய்ய வேலை போறீங்கள வாக்குகளை வாங்கிவிட்டு காலவாரிட்டு போறீங்கள நீங்க வாரி போறீங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வாக்குப்பாரு கலைஞர்களை தானாயிருக்க கலைஞர் பள்ளத்தானா இருக்க முதல்கை எழுத்து தான் போடுவாங்க தக்காளி பண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எங்க வாக்கு செல்லும்படி அந்த எதிர்கட்சி கூட நீ உட்கார மாட்டியார மழையில அடையிற வச்சு மாறி அரசியம் கோரிக்கையா நின்று விடுோட போரா பழையேச வந்து இருக்கு இந்த சீப்பியு சீக்கிய கொடுத்து விடு சீக்கிரமா சீப்பிய கொடுத்து விடு ஒப்பன் கொத்தையான வெல்லும் செல்லும் செல்லும் போராட்டம் தாய் இல்லாமலே எந்த தேரோட்டாவோட தேரோட்டமோ